Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 15 நரம்பு மண்டலம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய ஒரு வார்த்தையில் விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். சிக்ஸ்த் ரோமன் ஒரு வார்த்தையில் விடையளி. இது கீழே வந்து 6 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ணி வைப்போம். ஃபஸ்ட் கொஸ்டின், தூண்டல் என்பதை வரையறு. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 215 இருக்குது. பேஜ் நம்பர் 215 அறிமுகம் இந்த டைட்டில் கீழே தேர்ட் லைன் தூண்டல், இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உணர்வு உறுப்புகள் உள்ளன. இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஒரு வார்த்தையில் விடையளி, அதனால் ஓன்னு போட்டிருக்கேன். O1 அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், பின்மூளையின் பாகங்கள் யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 219 இருக்குது. பேஜ் நம்பர் 219 பின்மூளை அந்த டைட்டில் கீழே 2 லைன்ஸும் மார்க் பண்ணிக்கோங்க. இதான் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், மூளையை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும் உறுப்புகள் யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 218 இருக்குது. பேஜ் நம்பர் 218 செகண்ட் லைன் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும். மூளையானது 3 பாதுகாப்பான உறைகளால் சூழப்பட்டிருக்கிறது. அவை மெயின்சஸ் அல்லது மூளை உறைகள் எனப்படும். அந்த 3 பாதுகாப்பான உறைகள் என்னெல்லாம்னா டியூரோமேட்டர், அரக்னாய்டு உறை, பயோமேட்டர். ஸோ அது என்னென்னு கொடுத்துருக்காங்க, அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுலேருந்து இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், கட்டுப்படுத்தப்பட்ட அனிச்சை செயலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 221 இருக்குது. பேஜ் நம்பர் 221 இந்த பேராகிராஃபில் ஃபோர்த் லைன் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அனிச்சை செயலாகும். இது வரைக்கும் ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், நரம்பு மண்டலத்திற்கும் நாளமில்லா சுரப்பி மண்டலத்திற்கும் இடையே இணைப்பாக செயல்படும் உறுப்பு எது? ஆன்சர் வந்து ஹைப்போதாலமஸ். சென்டென்ஸ் ஃபார்மேட்டில் எழுதிக்கோங்க. எது அப்படிங்கிற இடத்துல ஹைப்போதாலமஸ் எழுதணும். அதாவது நரம்பு மண்டலத்திற்கும் நாளமில்லா சுரப்பி மண்டலத்திற்கும் இடையே இணைப்பாக செயல்படும் உறுப்பு ஹைப்போதாலமஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இதான் வந்து ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், அனிச்சை வில் என்பதை வரையறு. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 221 இருக்குது. பேஜ் நம்பர் 221 இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக சிக்ஸ்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர்.
இதோட யூனிட் 15 உள்ள ஒரு வார்த்தையில் விடையளி, அது கீழே உள்ள 6 கொஸ்டினுக்குள்ள ஆன்சர்ஸை மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 15 உள்ள வேறுபடுத்துக, இதில் கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.